அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. உங்கள் கண்களில் இந்த பதிவு பட்டிருக்குதுன்னா நிச்சயமாக முருகனுடைய அருள் உங்களுக்கு இருக்குது. அதே போல் நல்ல நேரமும் உங்களுக்கு ஆரம்பிக்க போகிறது. இத்தனை நாள் உங்கள் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக முருகன் உங்கள் வாழ்க்கையில் அடியெடுத்து வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத நீங்கள் 100% இல்லைங்க, 200% நம்பலாம். எந்த ஒரு விஷயமும் ஒரு காரணம் காரியம் இல்லாமல் நடக்கவே நடக்காது. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா முருகர் உங்களிடம் ஏதோ ஒரு விஷயத்தை சொல்ல வருகிறார். மேபி இந்த பதிவில் இருக்கக்கூடியதை நீங்கள் செஞ்சு பாருங்க, நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனை தீரும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாகவும் அது இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரியாது, முழுவதுமாக தெரியாது. அதனால் இந்த பதிவு போகிறதுக்கு முன்பு முருகனை வேண்டி முருகா போற்றி அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்க. இப்படி ஒரு பதிவை நான் 2 வருடங்களுக்கு முன்பு நான் கொடுத்துருக்கிறேன். அதை செஞ்சு பார்த்துட்டு 1000 பேருக்கு மேலே பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஒரு 2-3 வாரத்தில் நான் செஞ்சேன், எனக்கு அவ்வளோ நல்ல பலன், இவ்வளோ எளிமையான ஒரு வழிபாடில் எனக்கு இவ்வளோ நல்ல பலனா அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் அது நடந்துருச்சு இது நடந்துருச்சு அப்படின்ட்டு அவங்க வாழ்க்கையில் எதெல்லாம் ஒரு குறையாக இருந்ததோ அது எல்லாமே ஒரு நிறையாக மாறிவிட்டது. அதனால் வரக்கூடிய திங்கட்கிழமை 9/6/2025 முருகனின் பிறந்த நாள் அன்று அவனை வேண்டி இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எந்த விஷயத்தை வேண்டி செய்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக வெறும் 6 வாரங்களில் உங்களுக்கு அதற்கு ஒரு நல்ல தீர்ப்பு, ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறத முருகக் கடவுள் யார் மூலமாவது காமிப்பார். ஒன்று, மனிதர்கள் ரூபமாக ஏதாவது ஒரு உதவி, உங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வரும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு கனவு நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரச்சனை தொடர்பாக வரும், அல்லது எங்கே போகணும் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு அறிகுறியை முருகக் கடவுள் உங்களுக்கு காமிப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா வைகாசி விசாகத்தில் நம்ம என்ன பொருளால் முருகனை அலங்கரிக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே காலையில் நான் ஒரு பதிவாக போட்டிருந்தேன். பார்க்காதவங்க தயவு செஞ்சு அதை பாருங்க. முருகனை குளிர்விக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நாம் அன்றைய தினம் செய்யும் பொழுது நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அனைத்தும் எந்த ஒரு ஐயமும் இல்லாமல் நிறைவேற்றப்படுங்க. ஆமாங்க, இந்த விஷயத்தை செய்வது ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பவர்கள் மட்டும்தான் இதை நீங்கள் செய்யணும். ஸோ அன்னைக்கு அசைவம் யாரும் சாப்பிடாதீங்க. காலையிலேயே தலை குளிக்க முடிஞ்சவங்க தலை குளிச்சிடுங்க. இல்லை உடம்புக்கு முடியல அப்படின்னா நீங்கள் மேலுக்கு குளிச்சுட்டு தலையில் தண்ணீர் மட்டும் நீங்கள் தெளிச்சுக்கோங்க. ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், எந்த வயதினரும் செய்யலாம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுகோள் இருக்கும். வீட்டில் ஒருத்தவங்க தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. 2-3 பேர் கூட தனித்தனியாக இதை நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு கைப்பிடி துவரம் பருப்பு, ஒரு 6 ரூபாய் நாணயம். முருகரோட பிறந்த நாள் அப்படிங்கிறதால உங்கள் பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு முருகர் படத்திற்கு சந்தனம் குங்குமம் பூக்கள்லாம் வச்சுட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த இது தூப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிடுங்க. நேவேத்தியம் நிச்சயமாக ஏதாவது வைக்கணும், சரிங்களா? ஏதாவது ஒரு இனிப்பு செய்து முருகருக்கு வந்து நீங்கள் படையல் வைங்க. மாவிளக்கு போடலாம், திணை மாவு மாவிளக்கு போடலாம், அல்லது திணை மாவில் லட்டு செஞ்சு நீங்கள் முருகருக்கு வைக்கலாம். பாயாசம், கேசரி, சர்க்கரை பொங்கல், எது வேணாலும், கற்கண்டு சாதம், எது வேணாலும் நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ஆனால் திங்கட்கிழமை இதை செய்வதற்கு அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நேரம், அதாவது செவ்வாய் ஹோரையில் இதை நீங்கள் ஆரம்பிக்கணும். திங்கட்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தை இப்போ நான் சொல்கிறேன், அதை வந்து கொஞ்சம் குறித்து வச்சுக்கோங்க. 3 நேரங்கள் வருகிறது. அதில் உங்களுக்கு சௌகரியமான நேரம் எதுவோ அதில் வந்து நீங்கள் செய்யலாங்க. திங்கட்கிழமை காலையில் 9 மணிலேருந்து 10 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை, திரும்ப இரவு 11 மணி முதல் 12 மணி வரை. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த வழிபாடை நீங்கள் ஆரம்பிங்க. திரும்பவும் சொல்கிறேன், காலையில் 9லேருந்து 10, மாலை 4 மணிலேருந்து 5 மணி வரை, திரும்ப இரவு 11 மணிலேருந்து 12 மணி வரை. இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் இந்த வழிபாடை ஆரம்பிச்சிடுங்க. அடுத்து வரக்கூடிய மொத்தம் 6 வாரங்கள் இந்த வழிபாடை செய்யணும். முதல் வாரம் திங்கட்கிழமை அப்படின்னா அடுத்து வரக்கூடியதெல்லாம் நீங்கள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்யலாம், சரிங்களா? செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். காலையில் 6லேருந்து 7, மதியம் 1 to 2, திரும்ப இரவு 8 to 9. முதல் நாள் வழிபாடு மட்டும் நீங்கள் வைகாசி விசாகம் திங்கட்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் நீங்கள் செய்யுங்க. உங்களுக்கு தேவையானது எல்லாம் ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, 6 ரூபாய் நாணயம். இதை மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் பாக்ஸ் வேண்டாம், பரிகாரத்துக்கு நம்ம ஸ்டீல் பாக்ஸ் பயன்படுத்த மாட்டோம். பிளாஸ்டிக் பாக்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுடைய கைகளில் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பையும் 6 ரூபாய் நாணயத்தையும் வைத்து நல்ல மனதார வேண்டிக்கோங்க. என்னுடைய பிரச்சனை மிக விரைவாக தீருவதற்கு நீதான் அப்பா வழி செய்யணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இதை மாதிரி ஒரு பாக்ஸில் இதை ரெண்டுத்தையும் 6 ரூபாய் நாணயத்தையும் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பையும் போட்டு மூடி வச்சிடுங்க. அதோட அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் இதே போல் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு, ஒரு 6 ரூபாய் நாணயம். எந்தெந்த பிரச்சனைகளுக்கு இதை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல வேலை கிடைக்கணும், நிலையான வேலை இல்லை, கை நிறைய சம்பளம் என் பையன் வாங்கணும், அவனுக்கு பிடித்த உத்தியோகம் கிடைக்கணும், அரசாங்க வேலை கிடைக்கணும், அல்லது வெளிநாட்டு வேலைக்கு ட்ரை பண்ணுறான் அது கிடைக்கணும், என் பொண்ணுக்கு திருமணம் நடைபெறணும், குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கணும், கடன் சுமையால் நாங்கள் நித்தம் துன்பப்படுகிறோம், அந்த கடன் சுமை அப்படிங்கிறது தீரணும், உடம்பு நோயால் கஷ்டப்படுறோம், எங்களுக்கு ஆரோக்கியம் வேணும், இல்லை எங்களுக்கு எதிரி தொல்லையால் தான் கஷ்டம், எதிரி தொல்லை நீங்கணும், கிரக கோளாறுகளால் நாங்கள் கஷ்டப்படுறோம், அந்த கிரக கோளாறு எல்லாம் நீங்கணும், முன்னோர் சாபம், பித்ரு சாபம்லாம் இருக்குது, அதனால் கஷ்டப்படுறோம், அது வந்து நீங்கணும், அதுக்காகவும் இதை நீங்கள் செய்யலாம். வாஸ்து தோஷங்கள் நிறைந்த வீட்டில் இருக்கிறேன், அதனால் வீட்டில் நிம்மதியே இல்லை, எப்பொழுதும் சண்டை சச்சரவு, அதற்காக நீங்கள் இதை செய்யலாம். செல்வம் சேரவே மாட்டேங்குது வீட்டில், அதற்காக நீங்கள் இதை செய்யலாம். தொழிலில் முன்னேற்றமே இல்லை, சொந்த வீட்டிலே நான் சின்னதாக ஒரு தொழில் செய்கிறேன், ஸோ அதில் வந்து எனக்கு முன்னேற்றமே இல்லை, ஸோ அதற்காக நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். என்ன பிரச்சனை, கணவன் மனைவி உறவுக்குள்ளார சிக்கல், சண்டை, டைவர்ஸ் ஆக போகுது, நாங்கள் திரும்பவும் ஒன்று சேரணும், அதற்காக நீங்கள் இதை செய்யலாம். பிள்ளைகள் பெற்றோர் பேச்சு கேட்டு நடப்பதில்லை, கெட்ட சகவாசத்தினால அவங்க தகாத பழக்க வழக்கத்துக்கு ஆளாகிறாங்க, அதிலிருந்து விடுபடணும், அதில் செய்யலாம். குடிப்பழக்கம் அதிலிருந்து விடுபட செய்யலாம். தவறான பெண்களோடு கணவர் தொடர்பில் இருக்கிறாரு, அதிலிருந்து விடுபட செய்யலாம். என்ன பிரச்சனை இல்லை, நில சிக்கல், பாகப்பிரிவினையில் பிரச்சனை, கூட பிறந்தவங்க பேச மாட்டேங்கிறாங்க, அப்பா அம்மா கூட சரியான பேச்சுவார்த்தை இல்லை, அவங்க வீட்டுக்கு போக வர முடியல, என்ன பிரச்சனையாக இருந்தாலும், நான் இந்த பிரச்சனைன்னு குறிப்பிட்டு சொல்ல முடியாது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் முருகர் படத்தை நல்லா அலங்காரம் பண்ணிட்டு இதை நீங்கள் செய்யுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் செய்யாதீங்க, அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் செய்யுங்க. அதே போல் நான் அசைவம் சமைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துடுச்சு அப்படின்னா அந்த வாரத்தை விட்டுட்டு அதுக்கு அடுத்த வாரம் செய்யுங்க. இதே போல் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸோ அல்லது கண்ணாடி பாட்டிலோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 6 வாரம் முடிஞ்சதும் அதுக்கப்புறம் வரக்கூடிய புதன் வியாழக்கிழமைகளில் இந்த 6 ரூபாய் 6 ரூபாய் சேர்த்து வச்சா 36 ரூபாய் வரும். அந்த 36 ரூபாயை முருகன் கோவில் உண்டியலில் நீங்கள் சமர்ப்பணம் செய்யுங்க. இந்த 6 கைப்பிடி துவரம்பருப்பை யாருக்காவது தானமாக கொடுங்க. உண்மையிலேயே தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. ஒரு கைப்பிடின்றது நீங்கள் இன்னும் கொஞ்சம் நிறையவே எடுத்து தரலாம். ஸோ அவங்களுக்கு வந்து துவரம்பருப்பு தானம் செய்த புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். இதை விட ஒரு எளிய வழிபாடு எதுவுமே கிடையாது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க உங்கள் நாட்டு கரன்சியில் 6 அப்படிங்கிற மதிப்புள்ள ரூபாய் நோட்டையோ அல்லது சில்லறை நாணயங்களையோ நீங்கள் போடலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் எல்லாருமே நீங்கள் ஆரம்பிங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.